ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, அதாவது மேற்கு மலை தொடரோட அடிவாரம். கேரளா கொச்சி கொல்லம் அந்த சைட்லேருந்து வர்றவங்களுக்கு செங்கோட்டை வழியாக ஈஸியாக இறங்கிடலாம். தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு நமக்கு பல மதுரை வழி, நாகர்கோயிலுக்கு இறங்க வரனாலும் உங்களுக்கு தென்காசி வழியாக. இப்படியாக மேற்கு மலை தொடரின் அடிவாரத்தில் ஒரு 200 ஏக்கர் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு இயற்கை காட்சி, இயற்கையான காற்றோடு கூட நல்ல ஒரு இடம். அதில் பாருங்க, கொஞ்சம் ஓட மரங்கள் வளர்ந்துருக்குது. இதை டோசர் வச்சு க்ளீன் பண்ணினால் இதனுடைய விலையே மாறிப்போங்க. ஏன்னா மேற்கு மலை தொடர் அடிவாரத்தில் நிறைய பேர் கேட்காங்க, ஆசிரமங்கள், முக்கியமாக ஆசிரமங்கள், ரெசார்ட் கட்டுறதுக்கு, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு. காலேஜுகள் கிட்ட யாரும் கேட்டது போல இல்லை. ரெசார்ட் வந்து வைக்கிறதுக்கும் இது ஆசிரமங்கள் வைக்கிறதுக்கு, இன்னும் இயற்கையாக மல்டி அக்ரி அந்த மாதிரி ஒரு இன்டர்கிரேட்டட் ஃபார்ம் போல் வைக்க, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்காக பலரும் கேட்டதுண்டு. இந்த மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் மொத்தம் 200 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 10 லட்சம், ஒரு சென்டோட விலை 10,000. இவ்வளவு குறைஞ்ச ரேட்டில் மேற்கு மலை தொடரோட அடியில் கிடைப்பது வந்து கஷ்டம். ஆனாலும் உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா இன்னும் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம். இதில் டாக்குமெண்ட் வந்து 3 டாக்குமெண்ட்டுங்க. 122 ஏக்கருக்கு ஒரு டாக்குமெண்ட், 23 ஏக்கருக்கு ஒரு டாக்குமெண்ட், 55 ஏக்கருக்கு ஒரு டாக்குமெண்ட். ஸோ எல்லாமாக ஒரு 5 கையெழுத்துக்குள்ள வரும். நல்ல, அதாவது தார் ரோடு முடிந்து ஒரு 150 to 200 metre மண் பாதை. ஆனால் அது கவர்மெண்ட் ரெக்கார்டிக்கலான உள்ள பாதை, மண் பாதை. நம்ம லேண்டு கழிஞ்சி போனாலும் அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ அது ஒரு போக்குவரத்துக்கான ஒரு கவர்மெண்ட் வழி உள்ள ஒரு இடம். இதில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடிக்கான கவர்மெண்ட் பாதை இந்த ரோட்டில் வந்து டச் ஆகுது. அது வந்து க்ளீன் பண்ணாமல் சுத்தம் செய்யாமல் எல்லாரும் இந்த இடத்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. பாருங்க, பக்கத்தில் வந்து இந்த நீரூற்று, மலையிலிருந்து ஓடிய நீரூற்று வந்து இறங்கி பெரிய ஒரு குளம். இதுதான் இந்த சிவகிரி உள்ளவங்க இதுதான் எங்களுக்கு தாய் குளம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளத்திலிருந்து கீழே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நஞ்சை கரும்பு விவசாயம், அங்கேயே கரும்பு, இந்த வெல்லம் மண்டவெல்லம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் அங்கேயே தயார் பண்ணாங்க இந்த இடத்துல சிவகிரியிலே.
அதுபோல் வந்து நெல் பயிர்களும் அங்கேயே உங்களுக்கு வந்து எடுத்து நான் உங்களுக்கு காணிச்சேன். இந்த நெல்லெல்லாம் வந்து பதப்படுத்தி அதை பேக் பண்ணதாக வந்து பார்த்தீங்க. இப்படியாக நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், ரொம்ப சிம்பிளாக முடியும். நல்ல செம்மண். இந்த உடமரமான இந்த முள் மரத்தை எடுத்து மாத்தினா இதனுடைய இயற்கை காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அம்சமான இடம். உள்ளுக்குள்ள வந்து ஒரு 3 கிணறு 2 ஃப்ரீ சர்வீஸ், 3 கிணறு 2 ஃப்ரீ சர்வீஸ். இந்த 55 ஏக்கர்ல கொஞ்சமாக விவசாயம் செய்கிறாங்க. ஸோ இதை வாங்க 200 ஏக்கர் வாங்கும்போது இந்த 3 கிணறும் 2 ஃப்ரீ சர்வீஸும், 3ல் 2 யூஸ் இருக்குது. ஒன்று வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குதாட்டு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் உள்ளே போய் எங்களால் பார்க்க முடியல. உங்களுக்கு நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா இடமுமே நான் வந்து காணிப்பேன். ஸோ உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு இடம். எப்பவுமே இந்த மாதிரி இடங்கள் ஒன்றாக கிடைக்காது. தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்தை கொண்டு காணிக்கும், விலையே பேசிக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு, மேற்கு மலை தொடர். Okay, thank you.